ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹாப்பி லைஃப் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இக்கிகய் புத்தகத்தினுடைய அடுத்த நல்ல நல்ல விஷயங்களை தான் பார்க்க போறோம். அதாவது மன அழுத்தம் அப்படின்றது நம்மளுடைய உடலுக்கு எப்படி தீங்கா அமையுது, அது எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை கொண்டு வருது, நம்மளுடைய வாழ்க்கையிலேயே மன அழுத்தம் அப்படின்றது நல்லதா கெட்டதா, அது இருக்கணுமா வேண்டாமா அப்படின்றத நாம இந்த அத்தியாயத்துல பார்க்கலாம். பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். மன அழுத்தம் நீண்ட ஆயுளுக்கு எதிரி. அநேக மக்கள் தங்களுடைய உண்மையான வயதை காட்டிலும் மூத்தவர்களாக தெரிகின்றனர். முன்கூட்டியே நடைபெறுகின்ற இத்தகைய மூப்பிற்கு மன அழுத்தம் முக்கிய பங்களிப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஏனெனில் நெருக்கடியான காலகட்டங்களில் நம் உடல் மிகவும் வேகமாக தளர்வடைந்து வருகிறது. இது குறித்து ஆராய்ந்துள்ள அமெரிக்க மன அழுத்த அமைப்பு மனிதர்களின் பெரும்பாலான உடல்நல பிரச்சனைகளுக்கு மன அழுத்தம்தான் காரணம் என்ற முடிவுக்கு வந்துள்ளது. ஹைடல்பர்க் பல்கலைக்கழக மருத்துவமனையைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் மன அழுத்தம் குறித்து ஓர் ஆய்வை மேற்கொண்டனர். அவர்கள் ஓர் இளம் மருத்துவரை வேலைக்காக நேர்முக தேர்வு ஒன்றில் கலந்து கொள்ள வைத்தனர். அவருடைய மன அழுத்தத்தை அதிகரிப்பதற்காக வேண்டுமென்றே சிக்கலான கணித வினாக்களுக்கு விடையளிக்குமாறு அவரிடம் கேட்கப்பட்டது. அது முப்பது நிமிடம் நீடித்தது. அதற்கு பிறகு அவருடைய ரத்தம் பரிசோதனை செய்யப்பட்டது. நம்முடைய உடலுக்குள் நோய் கிருமிகள் புகுந்து கொள்ளும் போது நமது உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு புரதங்கள் எவ்வாறு எதிர்வினை புரியுமோ அந்த மருத்துவருக்கு மன அழுத்தம் ஏற்பட்ட போதும் அதே போல நிகழ்ந்ததை அந்த ஆய்வாளர்கள் கண்டுபிடித்தனர். ஆனால் இந்த எதிர்வினை கேடு விளைவிக்கின்ற விஷயங்களை எதிர்த்ததோடு ஆரோக்கியமான உயிரணுக்களுக்கும் ஊறு விளைவித்தது. இது வேகமாக மூப்படைவதற்கு வழிவகுக்கும். இதே போன்று மற்றொரு ஆய்வை கலிபோர்னியா பல்கலைக்கழகம் மேற்கொண்டது. அந்த ஆய்வில் முப்பத்தி ஒன்பது பெண்கள் கலந்து கொண்டனர். அவர்களிடமிருந்து தரவுகளும் மாதிரிகளும் பெறப்பட்டன. அதில் கலந்து கொண்ட பெண்களின் குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டிருந்தனர். அதனால் அவர்களுடைய மன அழுத்தம் அதிகமாக இருந்தது. இவர்கள் மற்றொரு பெண்கள் குழுவினருடன் ஒப்பிடப்பட்டனர். இந்த இரண்டாம் குழுவில் இருந்த பெண்களின் குழந்தைகள் நலமாக இருந்ததால் அவர்களுக்கு அதிகப்படியான மன அழுத்தம் இருக்கவில்லை. மன அழுத்தம் உயிரணுக்களில் இருக்கும் டெலோமியர்கள் என்ற அமைப்புகளை பலவீனப்படுத்துவதன் மூலம் உயிரணுக்கள் மூப்படைவதை துரிதப்படுத்துகின்றன என்பதை அந்த ஆய்வு கண்டுபிடித்தது. உயிரணுக்களின் புத்துயிராக்கத்தில் டெலோமியர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நம்முடைய மன அழுத்தம் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அதிகமாக உயிரணுக்கள் உருக்குலையும் என்பதைத்தான் அந்த ஆய்வுகள் வெளிப்படுத்தின. மன அழுத்தத்துல இருக்கும்போது நாமளும் இதை திங்க் பண்ணணும். ஆஹ் எது நடந்தாலும் ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த தாட் வரணும். இப்போ நம்ம நிறைய ரீசெண்ட் டேஸில் கேள்விப்பட்டுட்டே இருக்கோம் இல்லையா, சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, அது பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கும்போது நமக்கு கேட்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு செய்து அந்த மாதிரியான டைம்ல எல்லாம் வந்து நல்ல மோட்டிவேஷ்னல் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் பாருங்கள். நான் வந்து எப்பவுமே மேக்ஸிமம் வந்து மோட்டிவேஷ்னல் கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி வீடியோஸ் தான் கேட்பேன். ஆனாலுமே என்னுடைய மைண்ட்லேயே நிறைய நிறைய நெகட்டிவ் தாட்ஸு, நிறைய மன அழுத்தம் அதெல்லாமே இருக்குது. பட் அதையும் தாண்டி நாம் எல்லாம் வரணும் அப்படின்னா அந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்களை மட்டும்தான் கேட்கணும். ஷாபு அந்த அண்ணா இருக்கார் இல்லையா, அவருடைய யூடியூப் சேனல் அவர் வந்து எப்பவுமே ஒரு கெட்ட விஷயம் நடந்தாலும் அதுலேருந்து எந்த நல்ல விஷயம் பார்க்கணும், இனிமேல் அதுலேருந்து என்ன கற்றுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவார். ஸோ அவருடைய சேனல் நிறைய சேனல் இருக்குது. நான் நிறைய யூடியூப் சேனலில் வந்து நிறைய மோட்டிவேஷ்னல் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் தான் நிறைய பார்ப்பேன். ஸோ அதன் மூலியமாக என்னுடைய மன அழுத்தம், என்னுடைய மைண்டை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு, பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கு அதுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய மன அழுத்தத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க, எந்த மாதிரி வந்து டெய்லி லைஃப்பை லீட் பண்ணுறீங்க அப்படின்றத பாருங்கள். நம்ம நெகட்டிவாகவே பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா எப்பவுமே நம்மளுடைய லைஃப்பை தாண்டி நம்ம லைஃப்லேயே வந்து ஒரு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னாலும், இல்லை ஓரளவுக்கு தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும், நம்ம நெகட்டிவான விஷயங்களே கேட்டுக்கொண்டு பார்த்துட்டே இருக்கும்போது கண்டிப்பாக சம்மந்தமே இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஒரு டிப்ரெஷன் மோடுக்கு கண்டிப்பாக நாம் போவோம். ஸோ கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணுங்கள். அதையும் தெரிஞ்சுக்கணும். பட் அதை மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அது நம்ம மைண்டுக்கு ரொம்ப ரொம்ப கெடுதல். ஸோ தயவுசெய்து அதை பற்றி நினச்சி திங்க் பண்ணுங்கள். ஓகே, இப்போ மன அழுத்தம் எப்படி வேலை செய்கிறது அப்படின்றாங்க. இப்போதெல்லாம் மக்கள் அவசர கதியில் இயங்கிக் கொண்டிருக்கின்றனர். எப்போதுமோ எதனோடாவது அல்லது யாரோடாவது போட்டி போட்டு கொண்டிருக்கின்றனர். இப்படி எப்போதும் பதற்றத்துடன் நாம் இயங்கிக் கொண்டிருப்பதால் நம்முடைய உடல் தனக்கு கிடைக்கும் தகவல்கள் அனைத்தையும் ஆபத்தானவையாகவும் பிரச்சனைக்குரியதாகவுமே கருதுவதால் ஏற்படும் இயல்பான விளைவுதான் மன அழுத்தம். கோட்பாட்டு ரீதியாக இது பயனுள்ள ஓர் எதிர்விளைவுதான். ஏனெனில் நமக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் சூழல்களிலிருந்து தப்பிக்க இது நமக்கு உதவுகிறது. நம்முடைய பரிணாம வளர்ச்சி காலகட்டத்தின் ஊடாக நாம் நம் உடலின் இந்த எதிர்வினையாற்றும் போக்கை பயன்படுத்தி பல சிக்கலான சூழ்நிலைகளிலிருந்து மீண்டுள்ளோம், கொன்றுண்ணிகளிடம் இருந்து தப்பியுள்ளோம். நம் தலைக்குள் எச்சரிக்கை மணி ஒலித்ததும் நம் மூளையிலிருக்கும் நரம்பணுக்கள் பிட்யூட்டரி சுரப்பியை தூண்டிவிடுகின்றன. பிட்யூட்டரி சுரப்பியில் சுரக்கும் ஹார்மோன்கள் கார்டிகோட்ராபின் எனும் வேதிப்பொருளை விடுவிக்கின்றன. அது சிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலத்தின் மூலமாக உடலெங்கும் செல்கிறது. அதைத் தொடர்ந்து அட்ரனில் சுரப்பி அட்ரனிலின், கார்டிசோல் ஆகிய வேதிப்பொருட்களை சுரக்க தூண்டப்படுகிறது. அட்ரினல் மூச்சு வாங்குவதையும் இதய துடிப்பையும் அதிகரித்து வரவிருக்கும் ஆபத்தை எதிர்கொள்வதற்கு நம்முடைய தசைகளை தயார் செய்கிறது. கார்டிசோல் டோபோமைன்களை அதிகமாக சுரக்க செய்து இரத்த சர்க்கரையின் அளவையும் அதிகரித்து நாம் எதிர்கொள்ளவிருக்கும் சவால்களையும் சந்திக்க நம்மை முடுக்குகிறது. இது ஒண்ணுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விக்ரம் படம், அந்த அந்த பேர் எனக்கு தெரியல, அதுல வந்து அந்த ஊசி செலுத்துவாங்க அப்படின்னு அந்த கருணாகரன் நினைக்கிறேன், அவர் வந்து சொல்லுவார், எந்த மாதிரி நம்ம உடம்புல வந்து ஆபத்தை எதிர்நோக்கிறதுக்காக நம்ம உடம்புல வந்து இந்த ஒரு விஷயம் வந்து எப்படி வந்து சுரந்தா எந்த அளவுக்கு நம்ம தயார் நிலையில இருப்போம், நம்ம உடம்பு எவ்வளோ வேகமாக செயல்படும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்துருப்பாங்க. அந்த படம் பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, ஓகேவா? அந்த படத்தை பற்றி யோசிச்சிங்கன்னா தெரியும். நான் சொல்கிற படம் எது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா தயவுசெய்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு படம் பேர் சரியா ஞாபகம் இல்லை. அதில் வந்து அந்த சுரபி வந்து உள்ளே போச்சு அப்படின்னா நம்மளுடைய உடல் வந்து தயார் நிலைக்கு போயிடும், எந்த ஆபத்தையும் எதிர்நோக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி மன அழுத்தமும் ஒரு லெவலில் ஓகே தான் அப்படின்றாங்க. பட் அது மட்டுமே இருந்ததுனாலும் கஷ்டம்தான், ஓகேவா?
ஓகே, ஃபர்ஸ்ட் குகைவாசிகள் அவங்கள தானே கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய நவீன மனிதர்கள் ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணியிருக்காங்க. பெரும்பாலான சமயங்களில் ஆஸ்வாசமாகவே இருந்தனர். யாரு? குகைவாசிகள். எல்லா நேரங்களிலும் வேலை பார்த்து கொண்டே இருக்கின்றனர். அதனால் எல்லா விதமான ஆபத்துக்கள் குறித்தும் எப்போதும் எச்சரிக்கையாகவே இருக்கின்றனர். யாரு? நம்மளதான் சொல்றாங்க, இப்ப இருக்கக்கூடிய மக்கள். அடுத்து குகைவாசிகள் குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் மட்டுமே மன அழுத்தத்தை உணர்ந்தனர். ஆனா நம்ம இப்போ இருபத்தி நான்கு மணி நேரமும் இணையத்திலேயே தவம் கிடக்கின்றனர் அல்லது தங்களுடைய பல்திறன் பேசியின் அறிவிப்புகளுக்காக காத்து கிடக்கின்றனர். என்ன நோட்டிபிகேஷன்ஸ் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது, எப்பவுமே ப்ரெஷர் மைண்டா இருக்கிறது, ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கும், அதை தான் சொல்றாங்க. அவர்களுடைய அச்சுறுத்தல்கள் உண்மையானவையாக இருந்தன. எக்கணமும் ஒரு கொன்றுண்ணியால் அவர்களுடைய வாழ்க்கை முடிந்துவிடக்கூடிய ஆபத்து அவர்களுக்கு இருந்தது. யாருக்கு? குகைவாசிக்கு. பல்திறன் பேசியின் அலைப்பொலியையும் மின்னஞ்சல் வந்து விழுந்துவதற்கான அறிவிப்பு ஓசையையும் மூளை ஒரு கொன்றுண்ணியால் விளையக்கூடிய ஆபத்தை போல் கருதுகிறது. ஆபத்தான தருணங்களில் அட்ரினலினும் கார்டிசோலும் அதிகமாக சுரந்து அவர்களுடைய உடலை ஆரோக்கியமான நிலையில் வைத்திருந்தன, குகைவாசிகளினுடைய உடலை. ஆனா நம்மள எந்நேரமும் கார்டிசோல் குறைவான அளவில் உடலில் சுற்றி கொண்டே இருக்கிறது. அதனால் உடலும் குறிப்பாக அட்ரினலின் சுரப்பியும் கடுமையாக சோர்வடைகின்றன. ஆஹ் என்னது, அமுதமும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் இதெல்லாம். இன்னைக்கு நான் இந்த விஷயத்த ஒரு சின்ன விஷயத்த ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இன்னைக்கு நான் இது படிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இன்னைக்கு நான் உட்காந்துட்டு இருக்கும்போது, ஷாப்பில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஏதோ நான் எப்பவுமே மேக்ஸிமம் ஏதோ ஒன்று எனக்கு பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா ஏதோ ஒரு தாட் வந்துடும், ஏதோ ஒன்று நடக்கும் அப்படின்றதுக்காக எனக்கு மைண்டை நான் வந்து எப்பவுமே ஃப்ரீயாக வச்சுக்க மாட்டேன். ஒரு நிமிஷம் என்னால் சும்மா உட்கார முடியாது. அந்த ஒரு பைத்தியம் மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். ஒன்றா ஏதாவது கேட்டுட்டு இருக்கணும், இல்லை நடந்துட்டு இருக்கணும், இல்லை ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணும், வேலை ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கணும். பட் இன்னைக்கு வந்து நான் ஒரு twenty to twenty five minutes twenty minutes இருக்கும் ஷார்ப்பாக சும்மாவே உட்காந்துட்டு இருந்தேன். என்ன எதுவுமே பண்ணாமல் சும்மாவே உட்காந்துட்டு என்னோட வலையில பார்க்குறது, என்ன பார்க்குறது, கை இப்படி சும்மா வச்சுக்கிறது, அப்படி வச்சுக்கிறதுன்னு சும்மாவே உட்காந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். அது என்னால் லிட்ரலாக ஃப்ரெண்ட்ஸ் சுத்தமாக முடியல. பட் அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளை சுற்றி என்ன நடக்குது, நம்ம வந்து நம்மளையே நம்ம புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நான் நிறைய விஷயத்தில் கேட்குறேன். பட் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயத்தை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் then இன்னொரு விஷயத்த வந்து நம்ம twenty five days challenge already போயிட்டு இருந்தது. அதுக்கு நான் ஒரு வீடியோ தனியாக போடுறேன், ஓகேவா? டுவெண்ட்டி த்ரீ டேஸ் வரைக்கும் நம்ம ஆல்ரெடி போட்டோம், டுவெண்ட்டி டூ டேஸ் வரைக்கும். அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்றத நான் தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த விஷயம் என்னென்னா, வீக்லி ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு நாள் ஏதாவது ஒரு நாள் வந்து நோ ஃபோன் அப்படின்னு ஒரு நாள் நான் இருக்கலாம் அப்படின்னு இருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஆசைப்பட்றீங்க அப்படின்னா, ஃபோன் எந்த அளவுக்கு நம்மளை லைஃப்பில் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, நம்ம எதுவுமே யோசிக்காமல் இப்போ இருக்கோம் அப்படின்னா அந்த ஃபோன் தான். வேறு யாரை பற்றியுமே எதை பற்றியுமே யோசிக்காமல் ஃபோனை பற்றி மட்டுமே அப்படியே இருக்கும். ஸோ அந்த ஒரே ஒரு நாள் ஃபோனே இல்லாமல் ஒரு நாள் இருக்கணும் அப்படின்னு இருக்குது. அது எந்த நாளும் நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் அதில் வந்து ஓகே உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இச்செயல்முறை மிதமான அளவில் நடைபெறும் போது அது நன்மை பயப்பதாகவே உள்ளது. அதை தான் சொல்கிறாங்க. ஒரு அளவுக்கு அப்படிங்கும்போது அது நன்மையாக இருக்குது.
நம்முடைய அன்றாட வாழ்வின் சவால்களை நாம் எதிர்கொள்ள அது நமக்கு உதவுகிறது. ஆனால் இன்று மக்கள் அனுபவிக்கின்ற மன அழுத்தம் கண்டிப்பாக தீங்கு விளைவிக்க கூடியதே. தொடர்ச்சியான மன அழுத்தம் காலப்போக்கில் பெரும் சீரழிவை கொண்டு வரும். எப்போதும் ஒரு அவசர நிலை போக்கிலேயே இருப்பது நம்முடைய ஞாபகங்களோடு தொடர்புடைய மூளை நரம்பணுக்களை பாதிக்கிறது. அதோடு சில குறிப்பிட்ட ஹார்மோன்களின் சுரப்பையும் தடுக்கிறது. அந்த ஹார்மோன்கள் தடுக்கப்படுவது மனச்சோர்வுக்கு இட்டுச் செல்லும். மேலும் எரிச்சல், தூக்கமின்மை, பதற்றம், உயர் இரத்த அழுத்தம் போன்றவை ஏற்படவும் அது வழிவகுக்கும். மனத்தையும் உடலையும் துடிப்பாக வைத்திருக்க சவால்கள் நல்லது என்றாலும் நம்முடைய உடல் முன்கூட்டியே மூப்படைவதை நாம் தடுக்க விரும்பினால் அதற்கு காரணமாக இருக்கின்ற உயர் மன அழுத்த வாழ்க்கை முறையை நாம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். ஓகேவா? அடுத்த, மன அழுத்தத்தை குறைப்பதில் நாம் தீவிரமாக இருக்க வேண்டும். நாம் பாவித்துக் கொள்கின்ற ஆபத்துக்கள் உண்மையானவையாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லை என்றாலும் சரி, மன அழுத்தம் என்பது உண்மையில் அடையாளம் காணப்படக்கூடிய ஒன்றுதான். இது பதற்றத்தை தோற்றுவிப்பதோடு நின்று விடுவதில்லை. அது நம்முடைய செரிமான அமைப்பிலிருந்து தோல் வரை நம் உடல் தொடர்பான அனைத்து அம்சங்களின் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. மன அழுத்தம் நம் மீது ஏற்படுத்தும் தாக்கத்திலிருந்து தப்பிக்க வருமுன் காப்பதே நல்லது. அதனால்தான் பல வல்லுநர்கள் நம் மன அழுத்தத்தை குறைப்பதற்கு நிகழ் கண லைப்பை பரிந்துரை செய்கின்றனர். நாம் நம் மீது முழுமையாக கவனம் செலுத்துவதுதான் மன அழுத்தத்தை குறைப்பதற்கான இந்த வழிமுறையின் மைய அம்சமாகும். முக்கியமாக நாம் அளிக்கும் செயல் விடைகளை நாம் கவனிக்க வேண்டும். அவை நம்முடைய பழக்கங்களால் உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட. நாம் அப்படி செய்யும் போது நாம் இங்கு இக்கணத்தோடு தொடர்பு கொள்கிறோம். நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய கட்டுப்பாட்டை மீறி தாறுமாறாக அலைவதை இது மட்டுப்படுத்துகிறது. முடிவில்லா சுழற்சி வட்டத்துக்குள் நம்மை தள்ளிக்கொண்டிருக்கும் தன்னிச்சையான செயல்களை நிறுத்த நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தொலைபேசியில் பேசிக்கொண்டிருக்கும் போதோ அல்லது தொலைக்காட்சியில் செய்திகளை பார்த்து கொண்டிருக்கும் போதோ ஏதாவது நொறுக்கு தீனியை தின்று கொண்டிருக்கும் நபர்களை நாம் பார்த்திருப்போம். அவர்கள் அப்போது சாப்பிட்டு முடித்த ஆம்லேட்டில் வெங்காயம் போடப்பட்டிருந்ததா என்று நீங்கள் அவர்களிடம் கேட்டால் அவர்களால் அதற்கு பதிலளிக்க கூட முடியாது என்று கூறுகிறார் ராபர்டோ அல்சிபார். இதுல என்ன ஒரு கூத்து, என்ன ஒரு ஃபீல் அப்படின்னா, இப்பதான் நான் வந்து ஃபோன்ல ஒரு ஷோ பார்த்துட்டு இருந்தேன். அப்ப அப்படியே உட்காந்து ஏதோ ஒரு சாப்பிட்டுட்டே பார்த்துட்டு இருந்தேன். இப்போ நைட்டுக்கு கூட டின்னர் ஓகே, நிறைய சாப்பிட்டுட்டோம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெறும் எக்கு மட்டும் சாப்பிட்டு முடிச்சுக்கலாம் ஆம்லேட்டோட அப்படின்னு நினைச்சேன். ஸோ என்னுடைய லைஃப்ல இருக்கிற மாதிரியே போட்டிருக்கா. ஸோ அதனால எனக்கு ஒரு என்ன சொல்றது, என்னடா இது அப்படின்ற மாதிரி மைண்ட் தாட் வருது. அவர் தன்னுடைய நோய் காரணமாக ஏற்பட்ட தீவிர மன அழுத்தத்திற்கு பிறகு நிகழ்கண லயிப்பை கற்றுக்கொண்டதோடு அதை பிறருக்கு கற்றுக் கொடுக்கும் ஒரு பயிற்றுவிப்பாளராகவே ஆகிவிட்டார். நிகழ்கண லயிப்பு அப்படின்னா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெசன்ட்ல வாழுங்கன்னு சொல்றாங்க. அட் ப்ரெசன்ட்ல வாழுங்க அப்படின்றாங்க. நம்ம ஒரு விஷயத்த செய்யறோம் அப்படின்னா அதுலேயே முழு ஒரு தீவிரத்தையும் அந்த ஃபோக்கஸையும் அதுலேயே காட்டுங்க அப்படின்றாங்க. நிகழ்கண லயிப்பு மனநிலையை அடைவதற்கு தியானம் ஒரு வழி. வெளியுலகிலிருந்து நம்மை வந்தடையும் தகவல்களை வடிகட்ட தியானம் நமக்கு உதவுகிறது. யோகா, மூச்சு பயிற்சி போன்றவற்றின் மூலமாகவும் அதை அடைய முடியும். நிகழ்கண லயிப்பை படிப்படியாகத்தான் அடைய முடியும் என்றாலும் பயிற்சியின் மூலம் நம் மனத்தை நம்முடைய முழு கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து விட முடியும். அது நம் மன அழுத்தத்தை குறைத்து நமக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கும். இப்ப லாஸ்டா ஓரளவு மன அழுத்தம் நல்லதுதான் அப்படின்றாங்க. மன அழுத்தம்னா என்னன்னு பார்த்தாச்சு, அது எப்படி செயல்படுதுன்னு பார்த்தாச்சு, அதை குறைக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்த்தாச்சு. அடுத்து ஓரளவு மன அழுத்தம் நல்லதுதான் சொல்றாங்க. நீண்ட காலம் தொடர்ந்து நிலைத்திருக்கும் மன அழுத்தமானது நீண்ட ஆயுள், மனநலம், உடல் நலம் ஆகியவற்றின் எதிரி என்றாலும் சிறிதளவு மன அழுத்தம் நன்மையையே செய்கிறது என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து ஒரு குழுவை ஆய்வு செய்து வந்த ரிவர்சைட் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த உளவியல் பேராசிரியர் ஹோவார்ட் எஸ் பிரைட்மேன் இவ்வாறு கூறியுள்ளார். ஓரளவு மன அழுத்தத்துடன் வாழ்ந்து கொண்டு வாழ்வின் சவால்களை தைரியமாக எதிர்கொண்டு தங்களுடைய வேலையில் வெற்றி பெறுவதற்காக இதில் இதயபூர்வமாக ஈடுபடும் மக்கள் வேலையிலிருந்து ஓய்வு பெற்றுக்கொண்டு ஆசுவாசமாக வசிக்கும் மக்களை விட நீண்ட நாட்கள் வாழ்கின்றனர். அதாவது ஓரளவு மன அழுத்தம் இருப்பது நல்ல விஷயம்தான் என்று அவர் தெரிவிக்கிறார். ஏனெனில் ஓரளவு மன அழுத்தத்தோடு இருப்பவர்கள் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை கொண்டிருக்கின்றனர், குறைவாக புகைப்பிடிக்கின்றனர், அளவாக மது அருந்துகின்றனர். ஸோ இதெல்லாமே பண்ணலாம்னு நினைக்காதீங்க. தயவு செய்து அந்த ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை கொண்டிருக்கின்றனர் அப்படின்ற அந்த பாயிண்டோட முடிச்சுக்கோங்க. இதை வைத்து பார்க்கும்போது இப்புத்தகத்தில் நீங்கள் சந்திக்கவிருக்கும் நூத்தி பத்து வயதை கடந்தவர்கள் தாங்கள் தங்கள் வாழ்க்கை முழுவதும் சுறுசுறுப்பாக இருந்து வந்துள்ளதாகவும் மிக முதிய வயது வரை உழைப்பதை தாங்கள் நிறுத்தவில்லை என்றும் கூறியிருப்பதில் வியப்படைவதற்கு ஒன்றுமில்லை. சோ அடுத்து வந்து இன்னும் என்னென்ன விஷயங்கள் வந்து மூப்படைவதற்கான காரணமாக இருக்கு அப்படின்றதும், அந்த மூப்படைவதிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்வதற்காக என்னென்ன விஷயங்களை நாம மேற்கொண்டா நாம வந்து மூப்படைவது மீன்ஸ் வயசாகாம இருக்கிறதுக்கு நாம என்னென்ன செய்யணும் அப்படின்றதும் அடுத்தடுத்த விஷயங்கள்ல அடுத்தடுத்த அத்தியாயத்துல நாம பார்க்க போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் தயவு செய்து ஒரு சின்ன லைக், அதுதான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறது. இல்லை பிடிக்கல அப்படின்னா அட்லீஸ்ட் டிஸ்லைக்காவது பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. ஓகேவா? உங்களுடைய கமெண்ட்ஸ், அப்புறம் வந்து ரீசெண்ட் டேஸில் வந்து கமலா அப்படின்றவங்க வந்து எல்லா வீடியோஸ்க்கு கீழேயுமே இத்தனாவது வியூ, இத்தனாவது வியூவாக நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டைமும் வந்து அந்த மாதிரி மெசேஜ் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப thanks. உங்களுடைய ஒவ்வொரு வீடியோலேயும் வந்து நீங்கள் அந்த மாதிரி கருத்தாக எடுத்து நீங்கள் அந்த மாதிரி பார்த்து அப்படி கமெண்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது போக இன்னும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களையும் நீங்கள் கருத்துக்களில் தெரியப்படுத்துனீங்க அப்படின்னா அது எனக்கு இன்னும் வந்து பெரிய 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 மோட்டிவேஷனாக இருக்கும். I hope நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அண்ட் then அந்த நோ ஃபோன் டே சொன்ன இல்லையா, ஸோ அந்த மாதிரி சேலஞ்சுக்கும் வேறு எந்த மாதிரி சேலஞ்ச் வந்து நம்ம நீங்கள் செய்ய விரும்புகிறீங்க, உங்களுடைய லைஃப் எப்படி இருக்குது அப்படின்றதற்கும் கீழே கருத்துக்களில் தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.